நிவேதா, நீ வருவியா மாட்டேன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? நல்ல வேளை வந்துட்டேன்.
நீ எனக்காக உயிரையே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லக்குள்ள நான் எப்படி வராமல் இருப்பேன் சொல்லு?
I love you Nivetha. ஒரு டூயட்டோட ஆரம்பிக்கலாமா?
I love you two. ஆனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது உன் கூட இருக்கும்போது மட்டும்தான். வீட்டை நினச்சாதான் கவலையாக இருக்குது. எங்கள் தம்பி இந்நேரம் போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருப்பான், அக்கா எங்கேயோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லி சொன்னான்னு. வந்து உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைத்ததென்ன.
ஒரு ஜென்மம் வாங்கி வந்து இரு ஜென்மம் வாழுகின்றேன். அழகான வாளொன்று அதை கீறுதே, தாங்குமா என் இதயம் தூங்குமா? சந்தோஷ பூமழையே என்னோடு நீ இருந்தால், நான் ஓட நினைக்க நிழல் என்னை துரத்த உயிர் திகைக்கும் பயணம் உன்னோடு தான் வேண்டுமே, மனம் ஏங்குமே. பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூத்தது ஏன் இங்கு?
பவி எழுந்துருங்க, நான் உங்களுக்காக தான் ஓடோடி வந்தேன்.
சரி, இந்த சந்தோஷத்தோடையே முதல்ல கல்யாணத்தை பண்ணுவோமா?
ஐயோ, அப்பா ஃபோன் பண்ணுறாங்களே, இருங்க ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல கல்யாணத்தை பண்ணலாம். எப்போ எங்கே என்னன்னு எத்தனை கேள்வி கேட்பாங்க தெரியுமா? ஃபோனை வை ஃபஸ்ட்டு.
என்ன பவி இப்படி சொல்கிற, அட்டன் பண்ண வேணாமா?
நிவேதா வேண்டாம், முதல்ல கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் பேசுவேன்.
சரி வச்சிட்றேன், அப்புறமா பேசுகிறேன்.
பத்தியா திடீர்னு சோகம் ஆயிட்ட, அதுக்கு தான் ஃபோன் அட்டன் பண்ணாதேன்னு சொன்னேன். கொஞ்சம் சந்தோஷமாக இரேன்.
போதுமா?
அப்பா, ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சுது. இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம்.
பவி என்ன அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கிறீங்க? எனக்கு காது கேட்குற மாதிரி பேசுங்க. நான் இப்போயாவது எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடவா?
அவசரப்படாத நிவி, அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவ இரு. ஏய் எங்கே போகிற? எதுவாக இருந்தாலும் என் முன்னாடியே பேசு, எதுக்கு போகிறப்ப?
நான் எங்கேயும் போகல, அதுங்களே எங்கள் அப்பாவே ஃபோன் பண்ணிட்டாங்க, இரு பேசுகிறேன். அட பாவிங்களா, கல்யாணமே பண்ணிட்டாங்களே. இவன் ஒரு முள்ள மாதிரி முடிச்சிருக்கி. இப்போ நான் போய் பார்த்து இந்த அக்கா கல்யாணம் பண்ணிடுச்சே. உன் வாழ்க்கையை அக்கா இப்படி வீண் பண்ணிட்ட. அப்பாவுக்கு தெரிஞ்சா தாங்குவாங்களா? யார் ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலையே, அப்பாவா தான் இருக்கும். நாம இப்போ என்ன பண்றது? நீங்க எதுவுமே பேசக்கூடாது, வீட்டுக்கு தான் போகணும். ஹலோ அப்பா, அப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா அப்பா நான் சொல்கிறத கொஞ்ச நேரம் கேளுங்கப்பா. அப்பா நான் வந்து எனக்கு பவின்னு ஒரு பையனை தெரியும், ரொம்ப நல்லவர்ப்பா. நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ப்பா. அப்பா தயவு செஞ்சு தப்பா நினச்சிடாதீங்கப்பா. அப்பா நான் கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா. அடி பாவி சண்டாளி, அப்பா கிட்டேவா தைரியமா சொல்ற நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு? நீ நல்லவனையா பண்ணன? இவன் ஒரு மொல்ல மாதிரி முடிச்சிருக்கே. இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்ச உயிரையே விட்டுருவாங்களே. ஏன் இப்படி பண்ணன? நான் உனக்கு தம்பியா போயிட்டேன். இதே அண்ணனா இருந்தா இந்நேரம் இந்த இடத்துல கொலை விழும்.
ஏய் நிவேதா, ஃபோனை வை போதும், சொல்லிட்டு இல்லை மறுபடியும் என்ன வள வளன்னு பேசிக்கிட்டு வை. அடுத்தது நாம் எங்கே ஹனிமூன் போவோம் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
இவன் வாயில கொல்லிக்கடை துணிக்க என்னம்மா பேசுறான் பாரு. அக்கா பாவம் அப்பா கிட்ட பேசிட்டு அப்பா என்னம்மா அழுவாங்க தெரியல. ஒரு பாசம்லாம் இவனுக்கெல்லாம் என்னன்னே தெரியாதாட்டுறது. இப்பேற்பட்டவனை போய் எப்படிக்கா நீ கல்யாணம் பண்ணன? அப்பா பேச பேச போனை வைக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
பார், மறுபடியும் ஃபோன் அடிக்குது, எடுக்காத தயவு செஞ்சு.
இதுக்கு மேல நாம இங்க இருக்கக்கூடாது. முதல்ல போய் அப்பாவை பார்க்கணும். எனக்கு அப்பாவை நினைச்சா வருத்தமா இருக்கு. இன்னொரு தடவை பேசிட்டு வந்துடுறேன்.